எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சரிங்களா? இன்னைக்கு பேரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து பிள்ளைங்க மதிக்கிறது இல்லை. இவங்க கிட்ட இருந்து என்ன தேவையோ அதை வந்து அந்த குழந்தைகள் வந்து எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? நான் இன்னைக்கு கூட ஒரு ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், உங்க பிள்ளைகள் வந்து எப்ப கஷ்டப்படக்கூடாது, கஷ்டமே தெரியக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களோ அன்னையோட நீங்க முழு பயங்கரமா கஷ்டப்பட போறீங்கன்னு அர்த்தம். உங்க பிள்ளைகளும் கஷ்டப்பட போகுதுன்னு அர்த்தம், சரிங்களா? கொஞ்சமாவது வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டம் தெரியணும்னு நினைங்க. வாழ்க்கைனா என்னங்கிறது கொஞ்சமாவது வந்து சொல்லி கொடுங்க. இப்ப ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எமோஷனல் பிளாக்மெயில். இப்ப நீங்க இந்த இந்த வார்த்தைங்கிறது இப்ப ரொம்ப பெரிய அளவுல போயிட்டு இருக்கு பிள்ளைங்க மத்தியில, சரிங்களா? எமோஷனலா பிளாக்மெயில் பண்றது. அம்மா நீங்க இதை தரலன்னா நான் வந்து செத்துருவேன், நீங்க இதை எனக்கு செஞ்சு கொடுக்கலன்னா நான் வந்து விட்டு விட்டு போயிடுவேன், இல்லை வந்து தற்கொலை பண்ணிக்குவேன். எப்ப சும்மா ஒரு பத்தாவது படிக்கும் போதே இப்பெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க, சரிங்களா? இவங்களை என்ன பண்றாங்கன்னா உடனே வந்து ஏதாவது வாங்கி கொடுத்துரு. இப்போ எனக்கு இதை நீங்க மொபைல் ஃபோன் வாங்கி தரலன்னா நான் அவ்வளோதாம்மா, நான் வந்து செத்துருவேன் அப்படின்னா, ஐயோ நம்ம பிள்ளை செத்துறேன்னு சொல்லுதே, உடனே மொபைல் ஃபோனை வாங்கு. என்ன மாடலுமா? ஐஃபோனா? சரிம்மா இந்த ஒரு லட்சம் வாங்கிடு, இல்லையா டியூ போட்டாவது வாங்கிடு. என்ன அந்த அந்த சமயத்துல உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை குழி தோண்டி புதைக்க போறாங்க, அதை பார்த்துங்க. அது மட்டும் இல்ல, கடைசியில அவங்களுக்கு அதான் நிலைமை, சரிங்களா? இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிற பசங்களை பாத்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் பேர் இந்த மாதிரி அந்த அப்பா அப்பா அம்மாவை நம்பியே இருந்துட்டு கடைசியா வந்து ஒண்ணு இல்லாம போனவங்க தான் இருக்காங்க, சரிங்களா? அப்பா அம்மாவை நம்பியே இருப்பாங்க, எல்லாம் அவங்க காசு பணம் எல்லாம் அவங்ககிட்டே பிடிங்கி பிடிங்கி சாப்பிடுவாங்க. கடைசியா ஒரு கட்டத்துல என்ன நடக்கும்னா காசு இல்லாம போயிடும், அப்பா அம்மா அந்த நேரத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க வாழ்க்கை கடைசியில ஒண்ணும் இல்லாம போய் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் அவங்களாம் இருக்காங்க, சரிங்களா? அந்த பிள்ளைகள்லாம் அதே சூழ்நிலை தான் உங்க பிள்ளைக்கும் வரும். என்னைக்கு என் பிள்ளைக்கு கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களோ, என்னைக்கு வந்து என் பிள்ளை வந்து என்ன கேட்குதோ அதை வாங்கி தரணும், என்னைக்கு ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் நான் செய்யணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையை நாசம் பண்ணி உங்க வாழ்க்கையை நாசமா போயிடும், சரிங்களா? நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு எந்த ஒரு சூழ்நிலையும் நான் வந்து இதை சொல்ல வெக்கப்பட்டதில்லை. நான் இந்த மாதிரிதான் நான் அம்மா அப்பாவுக்கு வந்து என்ன கேட்டாலும் எனக்கு வாங்கி தந்தே ஆகணுங்கிற மாதிரி அந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் நான் உருவாக்கினேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள்லாம் வந்து அந்த இயற்கையே நம்மளை வந்து ரொம்ப அடி அடி மேல அடி கொடுத்து நம்மளை வந்து மாத்துறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆன்மீகத்துக்குள்ள வந்தோம். அதுக்கப்புறம் ஓகே, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எது தப்பு எது சரி எப்படி இருக்கணும் அப்படிலாம், சரிங்களா? பதினாலு வருஷம் வாழ்க்கை போயிடுச்சு. அதுல சரிங்களா? சாப்பாடு இல்லை, எந்த ஒரு நிம்மதி இல்லை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு போய் கடைசியில பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை பதினாலு வருஷம். அது நாளைக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இன்னைக்கு யாராவது வந்து என்கிட்ட சொல்றாங்கன்னா, என் பையன் இப்படி பண்றான் சாமி அப்படின்னாங்கன்னா நான் சொல்லுவேன், தம்பி இப்படிதான் நானும் இருந்தேன், கடைசியா வந்து பதினாலு வருஷம் வாழ்க்கை போச்சு, பல அசிங்கத்தை பார்க்க வேண்டியதாயிடுச்சு, பல அவமானப்பட வேண்டியதாகி போச்சு, உனக்கெல்லாம் அதெல்லாம் வேணுமாப்பா, இதெல்லாம் தேவையா தம்பி அப்படின்னு சொல்லி பேசி தான் நம்ம அனுப்புவோம். சரிங்களா? அவங்களுக்கு ஒரு சில புத்திமதி சொல்லி. ஆனா இதுல நிறைய பேர் வந்து திருந்துறது இல்லை. இதுல இன்னொரு சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாராயம் குடிக்கிறவனா இருக்கான் நிறைய பேர். சரிங்களா? இவன் என்ன பண்றதுன்னே தெரியல. அவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, காலையில பத்து பன்னெண்டு மணி ஆச்சா ஐநூறு ரூபா காசு கொடு, அவன் போய் அந்த சாராயம் குடிச்சிட்டு போய் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுறான், இல்லைன்னா போய் வாழ்க்கையை வந்து வீண் பண்ணிக்கிறான். சரிங்களா? இப்பேற்பட்ட பிள்ளைகள் உங்களுக்கு யமனா மாறும். சரிங்களா? நீ ஒண்ணுல ஒரு பத்து நாள் கொடுத்துட்டு ஒரு நாள் கொடுக்கலன்னு சொல்லுங்க பாப்பா, கையை உடைச்சிருவான். சரிங்களா? இன்னைக்கு பெண் பிள்ளைகளை விட ஆண் பிள்ளைகள் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறாங்க. கேவலமா இருக்கு. சரிங்களா? பெண்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து நல்லா சம்பாதிக்கும் போது ஆண் பிள்ளைகள் வந்து இப்படியே உட்காந்து போயிடுறாங்க. கடைசி வரைக்கும் அம்மா அப்பா காசுலயே வாழ்ந்துட்டு கடைசியில அவங்க செத்து போனதுக்கப்புறம் இவன் பைத்தியக்காரன் பிச்சைக்காரன் மாதிரி இருந்துட்டு கடைசியா வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல வந்து ஐயா ஒண்ணும் இல்லையேன்னு பிச்சை எடுக்கிற அளவுக்கு போய் நிக்கிறான். சரிங்களா? உங்க பிள்ளைகள் முன்னேறணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, உங்க பிள்ளைகள் உருப்படணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, உங்க பிள்ளைகள் மட்டும் மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, முதல்ல நீங்க அவங்களுக்கு வந்து எதை வாங்கி தரணும், எதை வாங்கி தரக்கூடாது, எதை மறுக்கணும், எதை மறுக்கக்கூடாது அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். வீட்டு வேலை செய்ய, வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமாவது வேலை செய்யுங்க, ஒரு அரை மணி நேரமாவது ஏதோ ஒரு வேலை ஒரு அரை மணி நேரம் செய்ய முடியாதா சொல்லுங்க பாப்பா, செய்ய சொல்லுங்க. அதே மாதிரி மற்றபடி புரிய வைங்க, வாழ்க்கையில வந்து இப்படித்தான் இருக்கணும். எனக்கு ஒரு பைக் வாங்கி தரணும். இதுல நிறைய பேர் காலேஜ் படிக்கிற பசங்க கேடிஎம் பைக் தான் வேணும், மூணு லட்ச ரூபா அந்த பைக் அதுதான் வேணும், R Yamaha R one five bike தான் வேணும் அப்படிதான் சொல்றாங்க. சரிங்களா? அவங்க பாவம் காசு அந்த இன்சூரன்ஸ் பேமெண்ட்டுக்கே காசு இருக்காது. அவங்க கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்து அடுத்த மண்ணே ஆக்சிடென்ட் ஆகி அவன் செத்தே போயிடறான், இல்லைன்னா கை கால் போய் போயிடும். சரிங்களா? அப்புறமா வந்து நம்ம கிட்ட அழுவாங்க. இதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? உங்க பிள்ளைகளை வந்து அது மறுக்கணும். அது என்ன, ஏன் பஸ்ல போக மாட்டானா? அவங்க ஐயோ பஸ்ல போதா, என் பிள்ளை பஸ்ல போறதா, முடிஞ்சு போச்சு உங்க வாழ்க்கை. அதோட உங்க வாழ்க்கையும் தான் போகுதுங்கிறத நீங்க வந்து யோசிங்க, கொஞ்சமா யோசிச்சு பாருங்க. உங்களுதும் சேர்ந்து உங்க வாழ்க்கையும் அடியோட போகுது. சரிங்களா? அதனால உங்க பிள்ளைகள் நல்லபடியா வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அவனுக்கு இன்னொன்னு சொல்றேன், உங்க பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கு, திறமையான பிள்ளையா இருக்கு, அறிவுள்ள பிள்ளையா இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு ரூபா சொத்து கூட தேவையில்லை, அவனே உருவாக்கிக்குவான். அதே சமயத்துல என் பையன் உருப்படாம இருக்கான், முட்டா பையலா இருக்கான், ஒன்னும் சரியில்லை அப்படின்னா நீங்க ஐம்பது கோடி இல்ல ஐநூறு கோடி சொத்தை வேணாலும் சேர்த்து வைங்க, கன்ஃபார்மா அவன் அழிச்சிட்டு போயிடுவான், டோட்டலா காலி பண்ணிடுவான்.
சரிங்களா? அப்ப நீங்க வந்து உங்களுக்கு பிள்ளைகளுக்கு எதை கொடுக்கணும்? அறிவுங்கிற சொத்தை தான் இம்ப்ரூவ் பண்ணணும், அந்த தான் வளர்க்கணும், அறிவை வளர்க்கணும். சரிங்களா? ஒரு கஷ்டமான சூழ்நிலையை சமாளிக்கிற யுக்தியை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சரிங்களா? இது ஒரு பிரச்சனையை வந்து பிரச்சனையா ஓகே இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அவனுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. இது இப்படி பண்ணலாம், இதுக்கு இந்த மாதிரி ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்கு, இது ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நம்ம வந்துடலாம்ப்பா அப்படின்னு நீங்க சொல்லிக் கொடுங்க. அதுதான் உங்க பிள்ளையை காப்பாற்றும். சரிங்களா? அதை விட்டுட்டு ஆசைப்பட்டியா மூணு லட்சமா இந்த கொடு, கார் வேணுமா கார் வாங்கி கொடுங்க. சரிங்களா? அடுத்து வந்து அது வேணுமா இது வேணுமா எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கடைசியா ஒண்ணும் இல்லாம உங்க வாழ்க்கையும் அழிஞ்சு அவன் வாழ்க்கையும் அழிச்சிட்டு போக போறீங்க. அதுதான் நடக்க போகுது. சரிங்களா? எப்படி வந்து ஒரு சிற்பி வந்து சிலையை செதுக்கி, அதாவது ஒரு கல்லை வந்து சிலையா செதுக்கி ஒரு உயிரோட்டம் தரானா, அதே மாதிரிதான் பெற்றோர்கள் வந்து பிள்ளைக்கு செஞ்சிடும் செய்யணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ உளிய வச்சு அடிச்சா பிள்ளைக்கு வலிக்கும், அது அதெல்லாம் செய்யக்கூடாது. என்னைக்கு என் பிள்ளை வந்து கண் கலங்க கூடாது நீங்க முடிவு பண்ணிட்டீங்களோ அன்னைக்கு அவன் வாழ்நாள் முழுக்க கண் கலங்க போறாங்கிறத மறந்துடாதீங்க. அவனோட சேர்ந்து நீங்களும் கண் கலங்க தான் போறீங்க. இதுதான் நடக்கும். யாரும் தப்பிக்க முடியாதுப்பா. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தன் கூட இதுல தப்பிச்சது இல்லை. அவன் அவன் வாழ்நாள கடைசி காலத்துல அழுதுகிட்டே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். சரிங்களா? ஒரு மன அழுத்தத்தோடயே வாழ்க்கை போயிடுச்சு அவங்க. ஏன்னா எதுவுமே தெரியல அவனுக்கு. சரிங்களா? ஒரு காட்டுக்குள்ள காட்டுக்கிட்ட காட்டுக்குள்ள போய் போராடுற சிங்கம் தான் உணவை வந்து அழகா பிடிக்கும், பிடிக்க தெரியும், இறைய வந்து அழகா வந்து கவி சாப்பிடும். சரிங்களா? இப்ப இதுவே ஜூல வந்து நீங்க சும்மா போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்க, நேர நேரத்துக்கு கறியை போட்டுட்டு இருக்காங்க பாருங்க, இறைச்சிய. அதை நீங்க காட்டுக்குள்ள விட்டீங்கன்னா இதை அடிச்சு காலி பண்ணிடும் மற்ற சிங்கமா, இதுவே இரையாயிரும். சரிங்களா? அங்க இருக்கிற ஓநாய்களுக்கு இரையா போயிடும். ஏன்னா அதுக்கு தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நேர நேரத்துக்கு நீங்க கொடுக்குறீங்க, அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அங்க போனவொடனே எப்படி பிடிக்கணும்னு தெரியாது, கடைசியில இதுக்கு இரையா போயிடும். சரிங்களா? இன்னைக்கு சொல்றாங்க குரங்குகளுக்கு வந்து உணவு போடாதீங்க அப்படிங்கிறாங்க. நிறைய மலையில போனீங்கன்னா எழுதி வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து போய் பழத்தை மரத்துல ஏறி பழத்தை வந்து அரு பிச்சு சாப்பிடணுங்கிறதே மறந்து போச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப என்னன்னா இப்ப நீங்க கொடுக்கலன்னா அது வாழ்க்கை செத்து போயிடும், அவ்வளவுதான். என்ன சாப்பிடுறதுன்னு தெரியாம முடிஞ்சு போச்சு அது வாழ்க்கை. இதே மாதிரிதான் நம்ம பிள்ளைகளுக்கும். சரிங்களா? நீங்களே வந்து மீனை அப்படி எடுத்து கையில கொடுக்க கூடாது, தூண்டில் தான் கொடுக்கணும். அவனை பிடிக்க மீனை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும். அப்பனா உங்க பிள்ளையோட வாழ்க்கை அற்புதமா இருக்கும். இல்லைன்னு சொன்னா அவங்களோட சேர்ந்து உங்களோட வாழ்க்கையும் ஒண்ணும் இல்லாம போயிடும். அவனுக்கு நீங்க நினைச்ச மாதிரி ஒரு திருமணம் பண்ணி வைக்க முடியாது, அவன் ஒழுங்கா படிக்க மாட்டான், அவன் ஒழுங்கா வேலை கிடைக்காது, உங்க உங்க சொத்தை வித்துருவான், உங்களை ஏமாத்துவான், கடைசியில உங்களை நடுத்தருவ நிப்பாட்டி உங்களுக்கு மிகப்பெரிய அசிங்கத்தை கொடுத்துருவான். இதுதான் நடக்கும். சரிங்களா? அதனால உங்க பிள்ளைகளை வந்து கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளுக்குள்ள கஷ்டமா தான் இருக்கும். ஐயோ என் பிள்ளைய நானே அடிச்சிட்டேனே, என் பிள்ளைக்கு நானே ஒரு தண்டனை கொடுக்குறேன், கஷ்டமாக இருந்தாலும் அது பிள்ளைகளை மேம்படுத்தும், அவங்க வாழ்க்கையை மேம்படுத்தும். சரிங்களா? அதனால அந்த மாதிரி பாருங்க, நிச்சயமா உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை எதிர்காலம் ஒரு சிறப்பா அமையும். எப்படி பட்டம் மேல பார்க்கும்போது நூலை நம்ம கையில பிடிச்சிட்டு இருக்கோமோ அது மாதிரி உங்க பிள்ளை வந்து அது பட்டம்னு வச்சுங்களேன், நீங்க நூல் வந்து யார் கையில இருக்கும்? உங்க கையில இருக்கணும். வாழ்க்கை அற்புதமா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தான் நல்லது கெட்டது அனுபவம் எல்லாம் தெரியும், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. சரிங்களா? என் ஃப்ரெண்டு அதை வச்சிருக்கான், என் ஃப்ரெண்டு இதை வாங்கியிருக்கான், அவங்க அதை செஞ்சிருக்காங்க, எனக்கு அதெல்லாம் வேணும்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு தெரியாது, அவங்கள குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனா நீங்க முதல்லயே கண்ட்ரோல் பண்ணலன்னு சொன்னா எந்த காலமும் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அவங்களுக்கும் வலிக்கும், நமக்கு அவங்கள அவங்களால நமக்கும் வலிக்க தான் செய்யும். சரிங்களா? ஆனா வெளியே கட்டிக்காம இதை செஞ்சீங்கன்னு சொன்னா உங்க பிள்ளை அற்புதமா அவங்களுக்கு வாழ்க்கை அமையும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு varahi அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.